Kadai panner எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயம், குடமிளகா பாதி பாதி எடுத்து ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பன்னீரையும் கட் பண்ணிட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுக்கிறத ஒரு 2 நிமிஷம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பவுடராகவே போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி மீடியம் சைஸை நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சோண்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற பன்னீரையும் இதுக்குள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த ஹீட்டில் வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கடாய் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. தோசை, இட்லி, நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.